கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளிலும் இந்த ஒன்பதாம் மாதத்தின் முதல் வாரத்திலும் வந்திருக்கிறவங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வரவேற்றுக் கொள்கிறேன். இப்பொழுது சங்கீதம் பத்தொன்பது, அதனுடைய சங்கீதத்தை பற்றி சில விளக்க உரைகளை சொல்கிறேன். ஏதாவது குறைகள் குற்றங்கள் இருந்தால் தயவாக மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வேதத்துக்கு புறம்பான எந்த வார்த்தையும் என் வாயிலிருந்து வரக்கூடாது. எனக்காக ஜெபத்தோடு இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சங்கீதம் பத்தொன்பது, இதை சொல்வதற்கு தகுதியே கிடையாது. தகுதி இல்லாத என்னையும் தேவன் தகுதிப்படுத்தி இந்த இடத்திலேயே தேவனுடைய ச சத்தியத்தை என் மூலமாக உங்களை கேட்க வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். இதில் பார்த்தோமானால் சங்கீதம் பத்தொன்பது ஒன்றிலிருந்து நாம் வாசிப்போமானால், வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியை அறிவிக்கிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை. ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூ பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்கிறது. அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார். ஆமேன். வானங்கள் தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துகிறது. நாம் பார்க்கும்போதுனா ஆதியாகமம் ஒன்று இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள். ஆதியாகமம் ஒன்று ரெண்டு
பூமியானது
வாசி.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார்.
ஆமேன். பூமியானது ஒழுங்கின்மை வெறுமையுமாய் இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். முதலாவதாக பூமி எப்படி இருந்தது? ஒழுங்கின்மை வெறுமையுமாய் இருட்டாக இருந்த தேவன் அதை மேல் அசைவாடி கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு தேவன் தாமே மனிதனை படைத்து மனிதன் பாக்கி எல்லாவற்றிற்கும் படைத்தான். மிருக ஜீவன்களை எல்லாம் படைத்து மிருக ஜீவன்களை படைத்து அதற்கு பேர் சூட்ட சொல்லி ஒவ்வொன்றாக மற்ற எல்லாத்தையும் ஆதாம் ஏவாவுக்கு சொன்னார். ஆனால் மனிதனை தேவன் படைத்து வெறுமையாக இருந்த பூமியை அவர் ஒழுங்குபடுத்தினார். நான் பார்க்கும் பொழுது நாம் இப்பொழுது எல்லாரும் பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருந்த லீவு நாட்கள் என்ன செய்கிறோம்னா, வாகனம் இருந்தாலும் சரி, நம்ம பஸ்ஸு பிடிச்சி என்ன செய்யணும், லீவு நாட்களில் கன்னியாகுமரிக்கோ ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ நான் போகிறோம். அப்படிப்பட்டதான இடத்துல போகும்போது நமக்கு ஒரு அமைதி நிலவுகிறது, ஒரு நிம்மதி கிடைக்கிறோம்னு நான் போகிறோம். பார்க்கும்பொழுது என்னத்தை பார்க்கிறோம்? மனிதன் படைத்த உருவாக்கின எந்த விதமான ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, இப்போது ஒரு பொருட்காட்சியாக இருந்தாலும் சரி, அது கொஞ்ச நேரம் தான் நமக்கு என்ன செய்யும், ஒரு சமாதானத்தை கொடுக்கும். நாள் முழுவதும் நம்ம அதில் உட்கார முடியாது. ஆனால் ஒரு கடற்கரை ஓரத்திலே, ஒரு மலை உச்சியிலே, ஒரு தனிமையாக நாம் உட்கார்ந்து பார்க்கும்போது தேவன் படைத்த வானங்கள் எவ்வளவு மகிமையாக இருக்கிறது என்று நாம் பார்க்க முடியும். இப்போ ஊட்டியிலிருந்தெல்லாம் நாம் வருவோம். இப்போ அர்ச்சனா அவங்க அப்பாலாம் ஊட்டியிலேருந்து இறங்கி வரும்போது பார்ப்பீங்க, மேலே இருந்து கீழே பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம மனசுக்கே அது ஒரு சந்தோஷமா இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு வரும்போது எல்லாமே தேவன் படைத்தார். ஆனால் தேவன் படைக்கும் போது நாம் யாரும் இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் சந்திரனை படைத்தார், சூரியனை படைத்தார், மலைகளை படைத்தார். ஆனால் எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு நாம் பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். அந்த காலத்தில் நாம் இல்லாவிட்டாலும் தேவன் படைத்த சில முக்கியமான மலைகளை நாம் இப்பொழுது பார்ப்போம் என்றால் அந்த மலைகள் அனைத்தும் தேவன் உண்டாக்கினது. நாம் கண்கூட பார்க்கிறோம். சமுத்திரம், சூரியன், சந்திரன் எல்லாம் தேவனாகிய கர்த்தர் படைத்தது. அதையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது நமக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகியிருக்கிறது. அதான் சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா மிக அருமையாக இந்த சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறார். வான வானங்கள் தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துகிறது, பகலுக்கு பகல் வார்த்தை பொழிகிறது என்று, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது என்று. அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை. ஆனால் நாம் அதை பேசுகிறோம். அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. ஆனால் நாம் அதை பற்றி பேசுகிறோம், அதற்கு உயிர் கொடுக்கிறோம். தேவன் அதை படைத்தார், அதற்கு உயிர் கொடுக்கிறது யாரு? நாம தான். அதையெல்லாம் பற்றி பேசும்போது அவைகள் உயிர் பெறுகின்றன. சங்கீதக்காரன் தாவீது அந்த சங்கீதம் பத்தொன்பதில் மிக அருமையாக அதை எடுத்து காட்டியிருக்கிறார். அது அடுத்தது சூரியனை பா பார்ப்போம்னா அது தன் மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவான மணவாளனை போல் இருந்து பராக்கிரமசாலியை போல் தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாய் இருக்கிறது. அது வானங்களின் ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு அவைகளின் மறுமுனைக்கு மறுமுனை வரைக்கும் சுற்றி ஓடுகிறது. அதன் காந்திக்கு மறைவானது ஒன்றுமில்லை. காந்தி என்பது அதனுடைய வெப்பத்தை காட்டுகிறது. அது ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரைக்கும் சுற்றி ஓடிக்கிறது. ஆனால் ஒரே இடத்தில் இருக்குமானால் நாம் என்ன நினைச்சோம், நம்மால் வாழ முடியாது. அதனுடைய வெப்பம் தாங்காமல் நம்மளால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஆனால் அது ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். தேவன் படைத்தது அதற்கு தான். அது என்ன செய்யணும்? சுற்றி வர வேண்டும். பூமி தான் சுற்றுகிறது. ஆனாலும் அது ஒவ்வொரு நேரத்துக்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு நாட்டிற்கும் அது சுற்றி வருகிறது. சூரியன் இல்லை என்றால் நாம் இல்லை. சூரியனே இல்லாமல் இருந்தாலும் நாம் இல்லை. சூரியன் ஒரே இடத்தில் இருந்தாலும் நாம் உயிர் வாழ முடியாது. அதை தான் அழகாக சங்கீதக்காரனாக தாவீது வானங்களை பற்றியும் தேவன் படைத்த ஒவ்வொரு மச்சங்களையும் அழகாக சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும்பொழுது பத்தொன்பது ஏழை வாசியங்கள்,
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது.
எட்டு வாசி.
கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது.
ஆமென். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சா சாட்சி சத்தியமும் வேதையை ஞானியாக்கிறதுமா இருக்கிறது. சங்கீதக்காரனாக தாவீது ராஜா அழகாக சொல்லியிருக்கார். வேதத்தை பற்றி சொல்லியிருக்கார். வேதத்தினுடைய முழு வடிவமும் நம்மை ப நம்மை படைத்த தேவனாகிய கர்த்தர் தான். நாம் இந்த வேதத்தை பற்றி நாம் முழுவதும் ஆராய்ந்து நாம் படிப்போமானால் நாம் அவரையும் ஆராய்ந்து பிடித்திருப்போம். எல்லாம் வேதத்தில் தான் இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை, நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதும் கர்த்தருடைய சாட்சி சத்தியம் பேதை ஞானி ஆக்கிற மாதிரி ஒரு பேதையை ஒரு பேதையானாலும் சரி அவனை ஞானி ஆக்கிறது எது என்றால் நம்முடைய வேதம் தான் என்று நாம் பார்க்கிறோம். எத்தனையோ பேர் படிப்பறிவு இல்லாமல் இருக்கலாம். நாம் உலகத்தில் நான் பார்த்திருக்கிறோம், கண்கூடா பார்த்திருக்கிறோம். அதிலே ஒன்று நாம் பார்த்தது பாஸ்டருடைய அண்ணன், அவர் மூத்தவர். யார் அவர்? பாஸ்டர் அவர் பேர் என்ன? ஆம், பாஸ்டர் டேவிட்சன். அவர் படிப்பு ஏழாம் கிளாஸ் இருந்தால் சொல்வார், எப்பவும் சொல்வார். நான் அவரை பார்க்க சென்னையில் இப்போ ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி கூட அவர் அவர் கூட மீட்டிங் போயிருந்தேன். ஆனால் அவர் ஏழாம் கிளாஸ் ஏதோ தான் படிச்சிருக்காரு. ஆனால் அவர் அமெரிக்கா நாட்டுக்கு சென்று வந்திருக்கிறார். அமெரிக்கா மற்றும் ஒரு முப்பத்தி ரெண்டு கண்ட்ரி நாட்டுகளுக்கு சென்று வந்திருக்கிறார். ஆனால் லேசான காரியம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய படித்து பட்டம் என்று இருந்தாலும் அமெரிக்காவுக்கு போயிட்டு வரணும்னு சொன்னால் ஒரு லேசான காரியம் கிடையாது. ஆனால் வேதத்தை அவர் படித்து வேதத்தின்படி நடந்த அவரை தேவன் கொண்டு போய் அமெரிக்கா தேசம் மற்றும் உலகமெங்கும் சுற்றி வர செய்தார். அதில் தான் அதுதான் இந்த இதுலையும் பார்க்கிறோம். கர்த்தருடைய சாட்சியும் சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறதுமா இருக்கிறது. பேதையா இருக்கிற அவரும் கூட ஞானியா என்ன செய்ற உலகமெங்கும் சுற்றி வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு சங்கீதக்காரனும் அழகாக சொல்லுகிறார். நாம் கண்கூடாவே நாம் பார்க்கிறோம், இந்த வேதத்தின்படி நாம் பார்க்கிறோம். அடுத்தது ஒன்பது வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது.
ஆ அடுத்தது வாசிங்க பத்து.
அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தே தெளிதேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது.
ஆமீன். வேதத்தை பற்றி மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமுள்ளமாக இருக்கிறது என்று சங்கீதக்காரன் அழகாக சொல்லியிருக்கிறார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ரெண்டு வாசிங்க. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ரெண்டு.
அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம்.
ஆமீன். பொண்ணை விரும்பாத யாருமே கிடையாது. ஒருத்தரோட வாசினா,
அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம்.
அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். நாம் எவ்வளவுதான் பொண்ணும் பொருளும் இருந்தாலும் அதை கொண்டு நாம் பரலோகராஜ்யம் போக முடியாது. அதை வைத்து இந்த உலகத்தில் வேண்டுமானால் என்ன வேணாலும் செய்யலாம், ஆடம்பரமாக வாழலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் வேதத்துக்கு நிகராக பொண்ணு நமக்கு ஈடாகாது. அருமையாக அதில் சொல்லியிருக்கார். அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிறோம், உடைய வேதம்தான் எனக்கு நலம் சொல்லியிருக்கார். வேதம் அருமையாக சொல். வேதத்தில் அநேக காரியங்களை நாம் வேதத்தை நாம் கை கொண்டோமானால் எல்லாவற்றையும் நாம் ஜெயமாக வெற்றி பெற முடியும் என்று மிகவும் அருமையாக சொல்லியிருக்கிறது. இப்போ பனிரெண்டு வாசிங்க.
தன் பிள்ளைகளை யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும்.
ஆமென். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்ன நீங்களாக்கும். தன் பிழை பிழைகளை உணர்கிறவன் யார்? நம்ம என்னதான் குற்றம் செய்தாலும் சில நேரங்களில் நம்ம அதை செய்யலை, அந்த பிழையை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம அது சரின்னு நம்ம சொல்ல மாட்டோம். இந்த அது தப்பு பண்ணாலும் அதை தப்புன்னு சொல்ல மாட்டோம், நம்ம அதை நியாயப்படுத்த தான் செய்வோம். நம்ம என்னதான் பிழை பண்ணாலுமே, ஆனால் தேவனுடைய சமூகத்தில் வைக்க சொல்லி சொன்ன சொல்லுவோம், கர்த்தாவே நான் பிழை பண்ணிட்டேன்னு சொல்லி. தன் பிழைகளை உணர்வன் யார் என்று மறைவான குற்றங்களுக்கு, நாம் எவ்வளவோ மறைவான குற்றங்கள், நான் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களை யாருக்கும் தெரியாது. ஆனால் படைத்த என் தேவனுக்கு மட்டும்தான் தெரியும் நான் மறைவான என்னென்ன பாவங்கள் பண்ணியிருக்கேன் எல்லாம் தேவனுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கும் தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அதிலிருந்தும் நான் என்ன செய்யணும்? விடுபடணும். மறைவான பிழை, மறைவான பிழை பிழைகளை உணர்கிறவன் யார்? மறை சாரி தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். நம்முடைய பாவங்களிலிருந்து தேவன் நம்மளை நீங்களாக்க செய்யணும். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதீரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாகி இருப்பேன். துணிகரமான பாவம், துணிகரமான பாவம் பற்றி பா பார்க்கும்போது ஆதி முதலே தேவன் படைத்த ஆதாம் ஏவாள், ஏவாள் ஆதாமுக்கு ஏவாளை படைத்தார். ஆனால் ஏவாள் துணிகரமான பாவம் பண்ணினார்கள். தேவன் பண்ண செய்யக்கூடாத கா நீங்கள் இந்த கனியை புசிக்கக்கூடாது என்று சொன்னார். ஆனாலும் என்ன செய்தார்? ஏவாள் தானும் புசித்தது மட்டுமல்ல, துணிகரமான பாவம் ஆதாமுக்கும் கொடுத்தார். அதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து காலத்திலும் நாம் பார்க்கிறோம். இதிலேயும் பார்க்கிறோம், தாவீது ராஜா துணிகரமான பாவம் செய்த, அதான் அருமையாக சொல்லியிருக்கார், துணிகரமான பாவம் அவரும் செய்திருக்கிறார். அதே போல இயேசு கிறிஸ்து காலத்திலும் பார்க்கிறோம், குருத்தோலை பண்டிகையின் போது இயேசுவை படுக்கை துணிகளால் விரித்து அவரை ஓசன்னா ஓசன்னா என்று வாழ்த்தி பாடுகிறார்கள். ஆனால் ஒரு வாரம் கழித்து அதே ஜனங்கள் தான் இயேசுவை சிலுவையில் அறைய வேண்டும் என்று துணிகரமான பாவம் பண்ணினார்கள். நாம் பார்க்கும்போது வேதத்தின்படி நாம் பார்க்கும்போது நாமும் எப்படி இருக்கும்? துணிகரமான பாவம் நம்மளுக்கு இருக்குமானால் அவை எல்லாவற்றையும் விட்டு நம் வேதத்தை மட்டும் கடைபிடிப்போமானால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கடைசி வசனம், என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே. நம்முடைய வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? நம் வார்த்தை மட்டும் தேவனுக்கு உண்மையாக இருக்கிறோம், உலகத்தாருக்கு நாம் உண்மையாக இருந்தோம் என்றால் தேவனுடைய சமூகத்துக்கு நாமும் பங்கா பங்காளர்களாக இருப்போம் என்று சொல்லி என் வார்த்தைகள் முடிக்கிறேன். ஆமென்.